கரணமே காரிய சித்திகி. கரணம் தான் காரிய சித்தியை தரக்கூடியது. கரணமே காரிய சித்தின்னா செயல்முறை. அதுக்கு நல்ல அழகாக சொல்லியிருக்கான். பவம் பாலவம் கௌலவம் தைதுலை கரஜை வணிஜை விஷ்டி அல்லது பத்திரை. இது சரகரணம். எட்டு திசைகளுக்கும் எட்டு முறை வருது. தொடர்ந்து பவம் பாலமும் மாறி மாறி வர்றதுனால எட்டு திசைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு திசையிலையும் ஒருத்தன் ஆரம்பம் எப்படி இருக்கும்? சிங்கம் மாதிரி இருக்கும். அதான் பவம்னு சொல்லியிருக்கான். இந்த பவத்தில் பிறந்திருக்கான் அப்படின்னு சொன்னால் சிங்கம் மாதிரி ஹீரோ மாதிரி இருக்குன்னு நினைப்பான். வாழ்நாள் பூரா நினச்சிக்கிட்டே இருப்பான். அதுக்காக முயற்சியெல்லாம் பண்ணுவான். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு செயலை செய்கிறேன்னா அதுக்கு நேற்று செஞ்ச செயல் ஒரு காரணம். உங்கள் எல்லாருக்கும் புரியுது இது இல்லையா? நேற்று செய்த செயல் ஒரு காரணம். நேற்று என்ன செய்தேனோ அதிலிருந்து கிடைத்த அனுபவத்தை தான் இன்று நான் செயலில் ஈடுபடுகின்றேன். சார், இன்றைக்கு நான் ஈடுபடுகின்ற செயல்கள் முழுமை அடைய வேண்டும் என்றால் என்னுடைய எதிர்கால செயல்கள் எப்படி இருக்க வேண்டும், அதை நம்ம கருத்தில் எடுத்துக்கிறணும். அப்போது நான் பவம் கரத்தில் பிறந்தேன்னா இரண்டாவது கரணமான பாலவம் என்கின்ற புலி, புலி திட்டமிடாமல் எந்த இரையையும் வேட்டையாடாது. ஆனால் திட்டமிடாமல் செய்கின்ற எந்த ஒரு காரியமும் அவனுக்கு ஹீரோ வேல்யூவை தராது. காலம் பூரா தான் ஒரு ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு வேணா இருக்கலாம். ஆனால் அதை அவன் அடையணும்னா ப்ராப்பரான பிளானிங், அந்த பவம்ங்கிற கரணத்துக்கு அடுத்த கரணமான பாலவம் புலி என்கின்ற கரணத்தை செயல்படுத்தினால் மட்டும்தான் பவம் வேலை செய்யும்.